அம்மா வந்து துப்புரவு பணியாளராக தான் வேலை செஞ்சு ஆஹ் அண்ணன் அக்கா என்னையும் படிக்க வச்சாங்க. அரசாங்கத்தோட உதவியாலையும் கவர்மெண்டோட உதவியாலையும் இப்போ சக்சஸ்ஃபுல்லா தேர்ட் இயர் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்கேன். எங்க அம்மாவை கூட்டுற அம்மா அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் இன்னைக்கு டாக்டரோட அம்மா அப்படின்னு சொல்லும் போதே ரொம்ப பெருமையா இருக்கு.
ஒரு சின்ன திருத்தம், அது தூய்மை பணியாளராக மாத்திட்டோம் நம்ம அரசுல. அதை நம்ம தூய்மை பணியாளர்னு சொல்லுங்க.
Taste Daily. Taste the Daily.
என் பேர் வந்து மணிவாசகன். அரியலூர் மாவட்டத்துல தேவாமங்கலம் அப்படின்ற ஒரு சின்ன கிராமம். அந்த சின்ன கிராமத்துல ஒரு குடிசை வீடு. அந்த குடிசை வீடு இந்த மாதிரி சூழ்நிலையில இருந்து இப்ப இவ்வளோ பெரிய மேடையில வந்து நிக்கும் போது ரொம்ப பெருமையாவும் ஆச்சரியமாவும் இருக்கு. அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே படிக்க தெரியாது. ஆஹ் அப்பா சின்ன ஆஹ் சின்ன வயசுல இருக்கும்போதே ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அப்பாவால வேலைக்கு போக முடியாது. அம்மா வந்து துப்புரவு பணியாளராக தான் வேலை செஞ்சு ஆஹ் அண்ணன் அக்கா என்னையும் படிக்க வச்சாங்க. இருந்தாலும் அப்பாவோட மருத்துவ செலவுக்கும் வீட்டை பாத்துக்கிறதுக்கும் அந்த ஒரு வேளை பத்தல. காலையில எந்திரிக்கும் போது பார்த்தா அம்மா இருக்க மாட்டாங்க. ஏன்னா காலையில ஒரு வேலை, காலையில பூ பறிக்க போயிருவாங்க. அதுக்கப்புறம் துப்புரவு பணியாளர், அதுக்கப்புறம் சாயங்காலம் ஒரு நூறு ரூபாய் இரநூறு ரூபாய் கிடைக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீட்டு வேலை பாத்திரம் தேய்க்க அந்த மாதிரி போவாங்க. அந்த மாதிரி அஹ், சூழ்நிலையில தான் நான் ஒரு டென்த் வரைக்குமே படித்தேன். வீட்டுல மழைக்காலம் அப்படின்னு வந்துச்சுன்னா மழையை பார்த்ததை விட வீடு நிறைய பாத்திரத்தை பார்த்தது தான் அதிகம். ஏன்னா கூரை வீடு, ஆஹ் வீடு நிறைய பாத்திரம் இருக்கும், ஒழுகும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை படிச்சுதான் டென்த்ல ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்தேன். அதுக்கப்புறம் டுவெல்த்து படிக்கணும்னு ஆசைப்பட்டு டுவெல்த்து படிக்கணும் டுவெல்த்து என்ன படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டப்போ பயாலஜி குரூப் எடுத்தேன். டாக்டர் ஆகணும்னு அம்மாவுக்கும் ஆசை, எனக்கும் ஆசை. டுவெல்த்து நல்லா படித்தேன். மாடல் ஸ்கூல்ல சேர்ந்தேன். மாடல் ஸ்கூல்ல ஒரு மூணு வேளை சாப்பாடும் ஒழுகாத இடமும் கிடைச்சது. அதுக்காகவே நல்லா படித்தேன். டுவெல்த்தில் டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வந்தேன். அதுக்கப்புறம் தான் டாக்டர் ஆகணும். அம்மாவுக்கு என்ன ஆசைன்னு தெரியல, அம்மாவுக்கு பிரச்சனையான்னு தெரியல. அம்மாவோட ரொம்ப ஆசை டாக்டர் எப்படியாவது ஆக்கிடணும் அப்படின்னு ஆசை. நானும் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். அம்மாவும் போய் சொந்தக்காரங்கள்ட்ட எல்லார்ட்டையும் போய் உதவி கேட்டாங்க. எல்லார்கிட்டையும் கேட்டாங்க, நீ ஏன் கடன்ல இருக்க, நீ ஏன் உன் பையனை டாக்டர் ஆக்க ஆசைப்படுற, நீ ஏன் படிக்கல, உன் பையனே டாக்டர் ஆக்கணும் அப்படின்லாம் சொன்னாங்க. அம்மாவை அவமானப்படுத்தினதாச்சும் மிச்சம். ஆஹ் காசு கேட்டப்பெல்லாம் நாளைக்கு வா நாளைக்கு வா அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்தினாங்க. கடைசியில அரசாங்கத்தோட உதவியாலையும் கவர்மெண்டோட உதவியாலையும் ஆசிரியரோட வழிகாட்டுனாலையும் கவர்மெண்ட் சீட் வாங்கி இப்போ சக்சஸ்ஃபுல்லா தேர்ட் இயர் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க அம்மாவை கூட்டுற அம்மா அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் இன்னைக்கு டாக்டரோட அம்மா இருக்காங்க, டாக்டரோட அம்மா அப்படின்னு சொல்லும் போதே ரொம்ப பெருமையா இருக்கு. அம்மா இதை உலகத்தையே ஜெயிச்ச மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்த ஆசிரியர்களுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
Udhayanidhi sir, do you want to say something?
Chief Minister ஏதோ சொல்லணும்னு ஆசைப்படுறாரு.
தம்பி, டாக்டர் ஆகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதே நேரத்தில் ஒரு சின்ன திருத்தம்.
ஆ சொல்லுங்க.
உங்க அம்மா பணியாற்றின பணியை பத்தி சொன்னீங்க. அது தூய்மை பணியாளராக மாத்திட்டோம் நம்ம அரசுல. அதை நம்ம தூய்மை பணியாளர்னு சொல்லுங்க. வேற ஒண்ணு சரியா?
Yes sir. Yes sir.
Right, நன்றி.
Thank you, thank you, தேங்க்யூப்பா, thank you so much.
Thank you ma'am.
ஏன்னா ஒரு சின்ன வார்த்தையில மரியாதை மாறும், அதனால மரியாதை கூடும். அதனால அதை நம்ம எப்பவுமே கவனமா ஆஹ், பார்க்கணும். அந்த வகையில thank you so much doctor.
Taste Daily. Taste the Daily.